இந்த வீடியோ பாருங்களேன்.
நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட், அப்புறம் ஹோம்மேட் கேக் பேக் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் ஒரு ஃபேஷன் டிசைனர். ஆன்லைன்ல என்ன மாதிரி வெளியில வரணும்னு நினைக்கிற நிறைய லேடிஸ்க்கு நான் ஒரு டியூட்டரா கிளாஸஸ் எடுக்கிறேன். அபவ் 10 லேக்ஸ் வரைக்கும்.
நம்மள மாதிரி ஆள் போற 10 lakhs monthly.
என்னுடைய பேர் Aarthi Selvakumar. நான் சிதம்பரத்துலேருந்து வரேன். ஆர்கானிக் ஃபுட் மேனுஃபேக்சரிங் பண்ணி எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்கேன். லோக்கல்ல ஃபுல்லா சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
என் பேர் இளவரசி பி ஜெயகாந்தன் சார். நான் வந்து கேரளாவில இருந்து திருச்சூர்ன்ற ஊர்ல இருந்து வந்திருக்கேன். சிப்ஸ் பிசினஸ் பண்றேன். பேக்கரி ஒரு 6 யூனிட் பண்றேன். ஆல்ரெடி ஒரு 13 நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றேன். 1 மந்த்ல 10 CR பண்றேன் சார்.
பா 10 CR ஒரு மாசத்துக்கு. இன்னைக்கு நம்மளாம் எவ்வளவோ எக்ஸ்கியூசஸும் காரணங்களும் சொல்லிட்டு இருக்கோம் ஒரு விஷயத்தை செய்யாம இருக்கணும்ட்டு. ஆனா ஒரு விமன் ஆண்டர்பிரினரா ஃபேமிலி பிரஷர், சொசைட்டி பிரஷர் எல்லா பிரஷரையும் தாண்டி இவங்களால ஜெயிக்க முடிஞ்சிச்சுன்னா, இன்னைக்கு நமக்கெல்லாம் உழைக்கிறதுக்கு தெம்பும் ரிஸ்க் எடுக்க டைமும் அதெல்லாம் தாண்டி சுத்தி கோடிக்கணக்கில் வாய்ப்புகள் கொட்டி இருந்தோம். இல்லாத ஒன்னு ரெண்டு விஷயத்தை மட்டும் தேடி கண்டுபிடிச்சு குறை மட்டுமே புலம்பிக்கிட்டு இருந்தோம்னா யாரால காப்பாற்ற முடியும்? வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களை சுத்தி.